தெமர்லோவில் கடும் புயல், எழுபத்தைந்து வீடுகள் சேதம். மலாய் ஒற்றுமை மலாய்க்காரர் அல்லாதோரை பாதிக்கும் வகையில் இருக்கக்கூடாது, ராமசாமி நினைவுறுத்து. பிரேக் செயல்படவில்லை, கிரிக்கில் விபத்துக்குள்ளான பஸ்ஸின் ஓட்டுநர் மன்னிப்பு கோரினார். கனரக வாகனங்களில் வேக கட்டுப்பாடு வரையறையை கட்டாயமாக்கும் கொள்கையை அரசாங்கம் வரைகிறது என்றார் போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக். மீண்டும் ஒரு பஸ் விபத்து, பதிமூன்று யூபிஎம்எஸ்ஏ பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட இருபத்தெட்டு பேர் மயிரிழையில் உயிர் தப்பினர். எந்த ஒரு சாலையிலும் பாதுகாப்பு கொள்கையை வலுப்படுத்தும் நடவடிக்கையாக கனரக வாகனங்களின் வேக கட்டுப்பாட்டை கட்டாயமாக வரையறுக்கும் கொள்கையை தற்போது அரசாங்கம் வரைந்து வருகிறது. இந்த செயல் திட்டம் அமலுக்கு வந்தவுடன் அதற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கையை ஒட்டுமொத்தமாக தடுப்பதற்கான அனைத்து கொள்கையும் ஆராயப்படுவதாக போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக் தெரிவித்தார். சாலையில் பாதுகாப்பு கொள்கையை வலுப்படுத்தும் தனது முயற்சிகளை அரசாங்கம் நிறுத்திவிடாது என்றும் அவர் கூறினார். குறிப்பாக பொறுப்பற்ற வாகன ஓட்டுநர்களின் மிரட்டல்கள் மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களை பின்பற்ற தவறும் கனரக வாகனங்களில் இருந்து சாலை பயனர்களை பாதுகாக்கும் கடப்பாட்டை நாங்கள் கொண்டுள்ளோம் என ஆந்தனி லாக் கூறினார். உப்சி பல்கலைக்கழகத்தின் பதினைந்து மாணவர்கள் உயிரிழப்புக்கு காரணமான பஸ் விபத்திற்காக அவர்களின் குடும்பத்தினரிடம் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும், திடீரென பிரேக் செயல்படாததே இந்த விபத்திற்கான காரணம் என பஸ் ஓட்டுநரான முப்பத்தொன்பது வயதுடைய முகமது அமிருல் ஃபட்ஹில் ஜுல்கிஃப்லி தெரிவித்தார். தெலங்கானுவில் இருந்து பஸ் புறப்பட்ட போது அது நல்ல நிலையிலேயே இருந்தது. கிரிக்கில் உள்ள யானை கடந்து செல்லும் பாலத்திற்கு அருகே திடீரென பஸ்ஸின் பிரேக் செயலிழந்தது. நான் ஓட்டி சென்ற பஸ்ஸில் எந்த ஒரு அடையாள அறிகுறியும் காட்டாமலேயே பிரேக் செயலிழந்ததோடு காற்றழுத்த முறையும் செயல்படவில்லை என தைப்பிங் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முகமது அமீருல் தெரிவித்தார். தன்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் செய்ததாகவும் ஏர் பிரஷரும் வேலை செய்யவில்லை, ஹேண்ட் பிரேக்கும் செயல்படவில்லை என்பதால் கேரை மாற்ற முடியவில்லை. மற்ற வாகனத்துடன் மோதுவதை தவிர்க்க முயன்றேன். விபத்து நடப்பதற்கு முன்பு ஒரு லாரி உட்பட குறைந்தது நான்கு வாகனங்களை கடந்து சென்றது எனக்கு நினைவிருக்கிறது. விபத்து நிகழ்வதற்கு முன் நான் கடைசியாக முந்தி சென்ற வாகனத்தில் டேஷ்கேம் இருந்தது.
நான் வேகமாக ஓட்டவில்லை, மற்ற வாகனங்கள் மீது மோதுவதை தவிர்க்க முயற்சித்தேன். பஸ் பிரேக்குகள் செயலிழந்ததால் ஒரு கிலோமீட்டருக்கு மேல் பயணித்தது என்று தாம் மதிப்பிடுவதாகவும் நிலைமை மோசமாகுவதை தடுப்பதற்கு தம்மால் முடிந்த அனைத்தையும் செய்ததாக அவர் கூறினார். ஜெல்லி கிரேக் பாதையை தாம் நன்கு அறிந்துள்ளதாகவும் பஸ்ஸை தாம் வேகமாக ஓட்டவில்லை என்று முகமது அமீருல் கண்ணீர் மல்க கூறினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
இன்று அதிகாலை ஒரு மணி அளவில் மலேசியா பஹாங் அல் சுல்தான் அப்துல்லா பல்கலைக்கழக மாணவர்கள் பதிமூன்று பேர் உட்பட மொத்தம் இருபத்தெட்டு பேர் பயணித்த விரைவு பேருந்து கிழக்கு கடற்கரை எல்பித்தி நெடுஞ்சாலையில் சுமார் நூற்று அறுபத்தொன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் லாரி ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கோலாலம்பூர் டிபிஎஸ் பேருந்து நிலையத்தில் இருந்து குவாந்தான் டிஎஸ்கே பேருந்து நிலையத்தை நோக்கி பயணித்த அந்த விரைவு பேருந்தில் பயணம் செய்த ஓட்டுநர் உட்பட அனைத்து பயணிகள் மற்றும் லாரி ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக எவ்வித காயங்கள் இன்றி உயிர் தப்பியதாக மாரான் மாவட்ட காவல்துறை தலைவர் வாங் கிம் வாய் தெரிவித்துள்ளார். அந்த விரைவு பேருந்து ட்ரெய்லரின் பின்புறத்தில் மோதிய நிலையில் பேருந்தின் முன்பக்கம் சேதமடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவத்திற்கு பிறகு அனைத்து பயணிகளும் மற்றொரு பேருந்தில் குவாந்தான் டிஎஸ்கே பேருந்து நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். இவ்விபத்து சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று உப்சி பல்கலைக்கழக மாணவர்கள் பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளாகி பதினைந்து மாணவர்கள் உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது மீண்டும் இத்தகைய சம்பவம் ஏற்பட்டது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மலாய் ஒற்றுமை என்பது இனங்களுக்கு இடையில் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தாத வண்ணம் இருக்க வேண்டும். அப்படியோர் ஒற்றுமையை அடித்தளமாக கொண்டு ஒட்டுமொத்த நாட்டையே கட்டியெழுப்பும் புதிய தேசிய ஒப்பந்தம் உருவாக வேண்டும் என உரிமை கட்சித் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது முன்னெடுத்துள்ள மலாய் அரசியல் ஒற்றுமை முயற்சிகள் குறித்து ராமசாமி அவ்வாறு கருத்துரைத்தார். மகாதீர் உள்ளிட்ட தரப்புகளின் அம்முயற்சி வலதுசாரி அல்லது கடுமையான தேசியவாத கோணத்தில் பார்க்கப்படக்கூடாது. மாறாக எல்லா மலேசியர்களையும் உள்ளடக்கிய விரிவான ஒரு தளத்தை உருவாக்கக்கூடிய வியூக திட்டமாகவே பார்க்கப்பட வேண்டும் என்றார் அவர். பக்கத்தான் ஹராப்பான் தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் மலாய் மற்றும் மலாய்க்காரர் அல்லாதோரின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய தவறியுள்ளதாக கூறிக்கொண்ட ராமசாமி, ஆகவே மலாய் ஒற்றுமை என்பது சீன மற்றும் இந்திய சமூகங்களை புறக்கணிக்கும் வகையில் உருவாக்கப்படக்கூடாது என எச்சரித்தார். மலாய்க்காரர்களின் ஆதரவு மற்றும் பங்கேற்பின்றி எந்த ஒரு தேசிய அதிகார கோட்பாடும் உண்மையான மாற்றத்தை உருவாக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டினார். எனவே இனவாத அரசியலை விட சமத்துவம் மற்றும் பரஸ்பர மரியாதையை அடிப்படையாக கொண்டு பன்முக இன விழிப்புணர்ச்சியை நோக்கி எதிர்க்கட்சிகள் பயணிக்க வேண்டும் என ராமசாமி அழைப்பு விடுத்துள்ளார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஐந்து வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்தை தொடர்ந்து ஸ்ரீகம்பாங்கான் ஆர் என் ஆர் ஓய்வு பகுதியில் இருந்து புக்கிட் ஜாலில் நோக்கி செல்லும் மாஜோ எம் இ எக்ஸ் விரைவு சாலையில் வழக்கத்திற்கு மாறாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இன்று காலை மணி ஆறு முப்பது அளவில் அந்த விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக சிப்பாங் வைரல் முகநூலில் தெரிவிக்கப்பட்டது. சாலையின் வலது மற்றும் நடுவே வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி சம்பந்தப்பட்ட அனைத்து வாகனங்களும் பக்கவாட்டில் நகர்த்தப்பட்டுள்ளன. எனினும் சைபர் ஜெயா, புத்ராஜெயா மற்றும் சிப்பாங் நோக்கி செல்லும் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் போக்குவரத்து நிலைமை இன்னும் நெரிசலில் உள்ளன.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
நேற்று மாலை ஐந்து மணியளவில் தெமுர்லோ மாவட்டத்தில் ஏற்பட்ட கடும் புயலால் மொத்தம் எழுபத்தைந்து வீடுகள் சேதமடைந்துள்ளன. இப்பேரிடரில் முக்கிம் பேராக் இரண்டில் எழுபத்து நான்கு வீடுகளும் மந்தகாப் இரண்டில் ஒரு வீடும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெமுர்லோ மாவட்ட பேரிடர் மேலாண்மை துறை ஜே பி பி டி செயலகம் தெரிவித்துள்ளது. மேற்கண்ட சம்பவத்தில் எவ்வித உயிரிழப்பும் பதிவு செய்யப்படவில்லை என்றும் தற்காலிக வெளியேற்ற மையம் பி பி எஸ் திறக்கப்படவில்லை என்றும் ஜே பி பி டி அறிவித்துள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை முதல் புயலால் சேதமடைந்த வளாகங்களை காட்டும் காணொலி சமூக ஊடகங்களில் வைரலாகி வந்ததை காண முடிந்தது. குடியிருப்பு பகுதிகளை தவிர மரங்கள் விழுந்ததில் வாகனங்கள் சேதமடைந்ததோடு பள்ளி கட்டிடங்கள் மற்றும் வணிக வளாகங்களும் சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீகம்பாங்கான் டேசா செர்டாங் குடியிருப்பு பகுதியில் நாய்களை வளர்க்கும் சிலரின் பொறுப்பற்ற போக்கினால் குடியிருப்பு வாசிகள் பெரும் அதிருப்தியும் கவலையும் அடைந்துள்ளனர். அண்டை வீட்டுக்காரர்களின் நாய்கள் கண்டபடி சுற்றித் திரிவதால் அங்கு குடியிருக்கும் குடியிருப்பு வாசிகள் பெரும் தொல்லைக்கு உள்ளாகியுள்ளனர். தனது அண்டை வீட்டுக்காரர் நான்கு பெரிய நாய்கள் உட்பட ஐந்து நாய்களை வளர்த்து வருவதாகவும் அவற்றை கழுத்தில் கயிறு கட்டாமல் அல்லது கண்காணிப்பு இல்லாமல் அந்த நாய்களை வெளியே அழைத்து செல்கிறார். இப்படி அழைத்து செல்லப்படும் நாய்கள் தனது வீட்டிற்கு முன்பும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் அசுத்தம் செய்கின்றன. இந்த நாய்கள் குப்பைகளை கிளறி எல்லா இடங்களும் எடுத்து செல்வதாக குடியிருப்பு வாசிகளில் ஒருவர் தெரிவித்துள்ளார். தினமும் காலையில் அதன் உரிமையாளர் வேலைக்கு செல்லும் போதெல்லாம் நாய்கள் அடிக்கடி குரைக்கிறது.
இது குறித்து நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொண்டும் அதனை பொருட்படுத்தாமல் அவர் இன்னமும் ஒவ்வொரு நாளும் தனது நாயை அவிழ்த்து விடுகிறார். இது குறித்து காஜாங் நகராண்மை கழகத்திலும் புகார் செய்துள்ளதாக இ எல் லிண்டா என்பவர் இணையதள பதிவேட்டிற்கு எழுதிய புகார் கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விவகாரத்தில் காஜாங் நகராண்மை கழகம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
கடுமையான வாக்குவாதத்தை தொடர்ந்து காய்கறி வெட்டும் கத்தியால் தனது மனைவியின் கழுத்தை அறுத்ததாக வேலையில்லாத ஆடவர் மீது ஜொகூர் தங்காக் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இன்று கொலை குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் கொலை வழக்கு உயர்நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்குள் வருவதால் முப்பத்தி இரண்டு வயது முகமது கைருல் அஸ்மி இத்னீனிடம் வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. ஜூன் இரண்டாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை செரும் தாமான் சாயாவில் உள்ள வீட்டில் தனது முப்பத்தி நான்கு வயது மனைவி லேச்சா ஜுனூசை கொலை செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இரண்டாவது பிரிவின் கீழ் இது கட்டாய மரண தண்டனையை கொண்டு வரும் குற்றமாகும். இவ்வேளையில் அரசு தரப்பின் விண்ணப்பத்தை ஏற்று கைருலை ஜொஹோர்பாருவில் உள்ள பெருமாய் மருத்துவமனைக்கு மனநல பரிசோதனைக்கு அனுப்பவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. உடற்கூறு மற்றும் மரபணு பரிசோதனை அறிக்கைகளை முடிக்க கால அவகாசம் வழங்கும் வகையில் வழக்கு ஜூலை எட்டாம் தேதி மறுசெவிமடுப்புக்கு வரும் என்றும் அறிவிக்கப்பட்டது. கடந்த கால பிரச்சினைகள் தொடர்பான வாய் தகராறால் அக்கொலை நடந்ததாக முன்னதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது.